வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 7. புரண்டு படுத்த ஜீவனின் உதடுகள் மென் புன்னகையில் விரிந்தது. கனவில் அவனது காதலி அவனை கட்டித் தழுவி அணைத்து கொள்ள, இங்கோ இவன் நிஜத்தில் தலையணையை இறுக்கிக் கொண்டான். இன்று நேற்றல்ல, அவளை சந்தித்த நாளிலிருந்து அவன் இப்படித்தான். அழகாய் புன்னகைத்தவளின் இதழ்களில் முத்தமிடும் நோக்கத்துடன் புரண்டு படுத்தவனுக்கு வாகாய் சிக்கியது என்னவோ அருகிலிருந்த மொபைல்தான். அதில் ஒலித்த அலாரம் அவனை சட்டென்று இவ்வுலகிற்கு இழுத்து வர உறக்கம் கலைந்து விழித்தான். சே, இன்னைக்கும் கனவுதானா? ஆனாலும் பட்டு, நீ என்னை ரொம்பவும் தான் ஆட்டி வைக்கிற. கனவு எப்போ நனவாகும்னு ஆசையா இருக்குதுடி. வாய்விட்டே பேசிக்கொண்டவனின் கரங்கள் நீண்டு அருகிலிருந்த டேபிளின் மேல் இருந்த அந்த புகைப்படத்தை எடுத்தது. ஒரு இளம் யுவதி அழகாக அதில் சிரித்து கொண்டிருந்தாள். லவ் you D பட்டு. மென்மையாக அந்த புகைப்படத்தில் இதழொற்றி நிமிர்ந்தவனுக்குள் காதல் கங்கை வெள்ளமாய் பொங்கி பெருகியது. அவளை சந்திக்கும் போது அவளுக்கு வயது வெறும் 16 தான். நண்பர்களுடன் சேர்ந்து வண்டர்லேண்ட் சென்றிருந்த போதுதான் முதல் முறையாக அவளை சந்தித்தான். ஏனோ தெரியவில்லை, முதல் பார்வையிலேயே அவனை ஈர்த்து அவளுக்குள் வாகாக அடக்கிக் கொண்டாள் அந்த பெண். ஒரு சில உறவுகள் அப்படித்தான், பார்த்தவுடன் நேச விதைகளை தூவச் செய்யும். இன்னும் ஒரு சில உறவுகள் ஏனென்றே தெரியாது, பார்க்க பார்க்க அவ்வளவு வெறுப்பை தூண்டும். இதில் ஜீவன் சந்தித்த அந்த பெண் முதல் ரகம். பள்ளியில் சுற்றுலா கூட்டி வந்திருப்பார்கள் போல. சக தோழிகளுடன் சேர்ந்து ஒவ்வொரு ரைடிலும் ஆர்வத்துடன் விளையாடி கொண்டிருந்தாள். நண்பர்களை மறந்து அன்று முழுவதும் அவள் பின்னாலேயே தான் சுற்றி கொண்டிருந்தான் ஜீவன். சே ஜீவன், அவ சின்ன பொண்ணுடா, இன்னும் மேஜர் கூட ஆகல. நீ பண்றது கிரிமினல் அஃபென்ஸ். தன்னை மறந்து சுற்றி கொண்டிருந்தவனின் மனசாட்சி ஒரு கட்டத்தில் நிதர்சனத்தை எடுத்துரைக்க தலையை உலுக்கிக் கொண்டு விலகி வந்துவிட்டான். விலகி வந்துவிட்டான் என்றுதான் அவன் நினைத்திருந்தான். ஆனால் அதன் பிறகு பலமுறை அவளை சாலை, கோவில், பார்க் என அங்கங்கு சந்திக்க நேர்ந்த போது அந்த சந்திப்பை அவனால் இயல்பாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல முடியவில்லை. ஆனால் ஒரு முறை கூட அவன் அவளிடம் சென்று பேச முயன்றதில்லை. அவளது வயது அவனுக்கு பெரும் தடையாக இருந்தது. இது தவறு, அவள் சிறு பெண் என்று பிடிவாதமாய் அவள் நினைவுகளை மறக்க முயன்ற போது பித்து பிடித்து பைத்தியமாகும் நிலைக்கு அவன் சென்று விட்டான். வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. இவ்வளவு ஏன், உறக்கம் கூட தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து வைத்தது. அவள் இல்லாமல் உன்னால் வாழவே முடியாது. ஒரு கட்டத்தில் அவனது காதலை கண்டு கொண்டு இதயம் கூவ, அதன் பிறகு அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. தினமும் அவளை தொடர்ந்தான். அவளே அறியாமல். உரிய வயது வரட்டும், தன் காதலை தெரிவிக்கலாம் என்று தன் காதலை தனக்குள்ளேயே வளர்த்து வளர்த்து பெரும் விருட்சமாக உருமாற்றியிருந்தான். எப்படியோ வருடங்கள் கடக்க அவளும் பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரியில் அடியெடுத்து வைத்தாள். அப்பொழுதும் தள்ளி நின்று காதல் வளர்த்தானே தவிர கிட்டே சென்று சொல்லியிருக்கவில்லை. அவள் படிப்பை முடிக்கட்டும் என்று இவன் காத்திருந்தான். அதுதான் அவன் செய்த தவறோ என்னவோ, அவள் வாழ்க்கையில் விதி பலமாய் விளையாடியிருந்தது.
ஜீவன் பொதுவாகவே வரைவதில் விருப்பமுள்ளவன். அவனது அறை முழுவதும் விதவிதமாய் அவனது தேவதையின் உருவத்தை தான் வரைந்து புகைப்படமாக மாற்றியிருந்தான். தினமும் அவளுடன் மானசீகமாக பேசாவிட்டால் அவனுக்கு நாளே நகராது. கட்டிலுக்கு எதிரே மாட்டியிருந்த பெரிய புகைப்படத்தின் அருகே வந்து நின்றவன், இன்னையோட உன்னை சந்திச்சு 3 வருஷம் முடிய போகுது. சொல்லாமலேயே வளர்ந்த என் காதலுக்கு இப்போ வயசு 3. இனியும் காத்திருக்கணுமா என்ன? கூடிய சீக்கிரமே உன்னை தேடி வர்றேன்டி பட்டு. நீ இல்லாம ஒவ்வொரு நாளும் எனக்கு நரகமா கழிஞ்சிட்டு இருக்குது. எனக்காக காத்திரு. என்னவோ அவள் நேரிலேயே நிற்பதைப் போல பேசிவிட்டு குளியலறைக்குள் புகுந்தவனைக் கண்டு புகைப்படத்தில் அழகாய் சிரித்து கொண்டிருந்தாள் மகதி. ஆம், மகதியேதான். ஆர்யனின் உயிருக்குயிரான நண்பன் ஜீவனின் இதயம் கனிந்த காதலி இந்த மகதிதான். தினமும் அவளை தள்ளி நின்று பார்த்து செல்லும் ஜீவனின் கண்களில் மகதியின் இப்போதைய இழி வாழ்க்கை விழாமல் போய்விட்டது. அன்று நண்பன் பீச் கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்றபோது கூட எதேச்சையாகத்தான் தடுத்தான். தன் மனதில் இருக்கும் காதலியுடன் தான் நண்பன் கூடி கழிக்கப் போகிறான் என்று தெரிந்திருந்தால் அப்போதே நிலைமையை சரி செய்து மகதியின் துன்பத்தையும் போக்கியிருப்பான். ஆனால் விதி யாரை விட்டது? ஆரியனும் மகதியும் இணைந்து வாழ ஆரம்பித்தது எதுவும் ஜீவனுக்கு தெரியாது. அவன் வேலை விஷயமாக வெளிநாடு சென்றுவிட்டு நேற்று தான் திரும்பி வந்திருந்தான். இந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்த எதுவும் அவனுக்கு தெரியாது. தன் மனம் என்னும் சிம்மாசனத்தில் ஏற்றி அணுப்பொழுதும் காதலால் மட்டுமே பெண்ணவளை பூஜித்து கொண்டிருக்கிறான் ஒருவன். இன்னொருவனோ கட்டிலறையில் அலங்கார பதுமையாக ஏற்றி வைத்து வெறும் காமத்தால் மட்டுமே அவளை மகாராணியாய் உணரச் செய்து கொண்டிருக்கிறான். இந்த இருவருக்கும் இடையில் நிற்கும் பெண்ணவளின் காதல் யார் மேல் முகிழ்க்கும்? காதல்தான் ஒரு விந்தையாயிற்றே. அந்த விந்தைதான் இங்கும் நடந்தேறப் போகிறது. அலுவலகத்திற்கு கிளம்பி தயாராகி கீழே வந்தவனை ஆர்ப்பாட்டமாய் எதிர்கொண்டாள் ஜீவிதா, அவனது அத்தை பெற்ற ரத்தினம். ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? உற்சாகமாக அவனை வரவேற்றவளை தள்ளி நின்று ஏறிட்டவன், காலையில விடிஞ்சும் விடியாம நீ ஏன் இங்கே வந்து இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபாரின்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வாங்கன்னு நீ லிஸ்ட் போட்ட ஐட்டம் எல்லாம் இதில் இருக்குது, இந்தா தின்னு. ஒரு பையை அவளை நோக்கி தூக்கி போட்டான். மாமானா மாமாதான், thank you dear. அவசரமாக அந்த பையை பிரித்து பார்த்து ஆராய்ந்தவளை சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தார் ஜீவனின் அன்னை ராதா. ஜீவனுக்கு தந்தை இல்லை, சமீபத்தில் தான் தவறியிருந்தார். மாமா, அந்த மஸ்தானி ஷேட் லிப்ஸ்டிக் உள்ளே தான் இருக்கும், நல்லா பாருடி. அதட்டியபடியே காலுறையை அணிந்தான் அவன். ஹை, இருக்குது, நான் கேட்ட சாக்லேட்ஸ், லிப்ஸ்டிக் எல்லாமே இருக்குது. லவ் you மாமா. உற்சாக மிகுதியில் ஓடி வந்து அவனை கட்டி கொண்டவளை சிரிப்புடனேயே விலக்கிவிட்டவன், ராட்சசி, பிடிச்சு தொங்காதேடி, கழுத்து உடைஞ்சிட போகுது. செல்லமாக காதை பிடித்து திருகினான். அடியே தள்ளி நில்லுடி, ஒரு ஆம்பளை பையனை இப்படித்தான் கட்டிப்பிடிப்பியா? ராதா போலி கோபத்துடன் அவளை முறைக்க, ஐய, அந்த ஆம்பளை பையனே ஒன்றும் சொல்லலையாம், உங்களுக்கு என்ன வந்துச்சு அத்தை? குறும்பாக பதில் கொடுத்தவள், சரி அப்போ நான் கிளம்புறேன், பாய். விவரமாய் அந்த பையை எடுத்துக்கொண்டு ஓடினாள். ஜீவி நில்லுடி, வீடு வரைக்கும் வந்துட்டு சாப்பிடாம போறேன். ராதாவின் குரல் எங்கே அவளுக்கு கேட்டது. தன் தோழிகளிடம் அனைத்தையும் கடைபரப்ப வேண்டும் என்ற ஆர்வத்தில் எப்பொழுதோ ஓடியிருந்தாள்.
குளித்துவிட்டு மார்பில் கட்டிய பூந்துவாலையுடன் வெளியே வந்த மகதிக்கு திக்கென்றிருந்தது. ஆரியன் வீட்டில் இல்லை என்ற எண்ணத்தில்தான் அறையை கூட தாளிடாமல் குளிக்க வந்தாள். இப்பொழுது என்னடாவென்றால் அவன் மும்முரமாக அலமாரியில் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். குளியலறை கதவு திறக்கும் சத்தத்தில் நிமிர்ந்து பார்த்தவனுக்கும் சிறிது சங்கடம். நெஞ்சில் கை வைத்து அப்படியே நின்றவளுக்கும் சிறிது அதிர்ச்சிதான். ஓ சாரி, நீ இருக்கிறத கவனிக்கல. அவள் கண்களை பார்த்து உரைத்தவன் சட்டென்று வெளியேறிவிட இவளுக்கோ ஆச்சரியம். கட்டிலில் அவளுடன் சேர்ந்து அவன் பயிலாத கலைகளே இல்லை. மன்மத பாடத்தில் அனைத்தையும் பரிசோதித்து பார்த்து அவளை படுத்தி எடுத்து விடுவான். அதேபோல் கட்டிலறையில் அவளது தயக்கங்கள் எதற்கும் அவனிடம் சிறு மரியாதை கூட இருக்காது. வேண்டுமென்றால் வேண்டும்தான். தயக்கங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு அவள்தான் விட்டு கொடுக்க வேண்டியதாயிருக்கும். ஆனால் இப்பொழுது பகலில் அவளது தயக்கம் உணர்ந்து அவளது சங்கடங்களுக்கு மதிப்பு கொடுத்து அவன் விலகிச் சென்ற விதம் ஏதோ வகையில் அவளை அசைத்து பார்த்தது. சிறிது நேரம் அப்படியே நின்று விட்டவளுக்கு மனதில் அவனது எண்ண ஊர்வலங்கள்தான். பகலில் அவன் காட்டும் முகம் வேறு, இரவில் அவன் காட்டும் முகம் வேறு. இப்பொழுதெல்லாம் இப்படித்தான் மணிக்கணக்கில் அவனை பற்றி யோசித்து கொண்டு அமர்ந்து விடுகிறாள். அவனே அறியாமல், ஏன் அவளே அறியாமல் கூட அவனை ரசிக்க ஆரம்பித்திருக்கிறாள். பரவாயில்ல, ஜென்யூன் தான் எண்ணிக்கொண்டவளின் மனசாட்சி ஏற இறங்க அவளை பார்த்து வைத்தது. யாரு அவன் ஜென்யூனா? அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறியவள் உடையை எடுக்கும் சாக்கில் கவனத்தை திருப்பினாள். உடையை அணியும் போதும் அவனது எண்ணங்கள்தான். கூடலின் போது அவன் முகத்தில் தெரியும் தேடல், தவிப்பு, நிறைவு என ஒவ்வொன்றும் அவளுக்கு அத்துப்படி. இப்பொழுதெல்லாம் கண்ணிமைக்காமல் அவனது உணர்வுகளை உள்வாங்கிக் கொள்வதுதான் அவளது வேலையாகிவிட்டது. மாதத்தில் வரும் அந்த 3 நாட்களில் கூட அவளை விட்டு விலகாமல் மென்மையாக அவளை கட்டிக்கொண்டு படுத்திருக்கும் அவன் அவளுக்கு புதிது. அவனுக்கு உடல் சுகம் மட்டும்தான் தேவை என்றால் அந்த 3 நாட்களில் அவளை கட்டிக்கொண்டு ஏன் படுத்திருக்க வேண்டும்? சில சமயங்களில் கூடல் இல்லாவிட்டாலும் அவள் மார்பில் முகம் புதைத்து களைப்பில் அயர்ந்து உறங்கும் அவனது முகம் அவளிடம் சொல்லும் செய்தி வேறு. ஆக அவனுக்கு தேவை தனது உடல் மட்டுமல்ல, அதையும் மீறி அவன் தன்னை தேடுகிறான், தன்னை மட்டுமே தேடுகிறான். கடந்து சென்ற நாட்களில் அவளுக்கு இது புரிய ஆரம்பித்திருந்தது. இது அத்தனைக்கும் பெயர் என்னவென்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் இதற்கு காமம், உடல் தேவை என்று பெயர் வைத்து கொண்டுதான் அவளை நெருங்கினான். இளமை உணர்வுகளையும் மீறி நாம் அவளை நாடுகிறோம் என்பதை அவனே உணராமல் போனதுதான் இங்கு விந்தையே. சே மகதி, வர வர தேவையே இல்லாமல் நிறைய விஷயங்களை யோசிக்கிற. அவன் கூட சேர்ந்து வாழறதுனால உனக்கு என்னென்னமோ தோணிட்டு இருக்குது. நிரந்தரமே இல்லாத உறவு இது. 2 பேருக்கும் தேவை இருக்குது, தீர்த்துக்கிறீங்க, அவ்வளவுதான். தலையை உலுக்கிக் கொண்டவள் அந்த நினைவுகளிலிருந்து வெளியே வந்தாள். ஆனால் அடுத்து வந்த நாட்களில் அவன் செய்த ஒரு செயல் அவள் மனதை அவன்பால் அடியோடு அசைத்து பார்த்தது. என்னடா மச்சான், நான் ஃபாரின் போயிட்டு வந்த கேப்ல இவ்வளவு மாற்றம்? உன்கிட்ட புதுசா ஏதோ ஒரு தேஜஸ் தெரியுதே, எனி மேட்டர்? வழக்கத்திற்கு மாறாக புன்னகையை உதடுகளில் தேக்கியபடி வேலை செய்து கொண்டிருந்த நண்பனின் முன்னே வந்தமர்ந்தான் ஜீவன்.
மேட்டர் தான் உனக்கு பிடிக்காத மேட்டர். சொன்னால் உனக்கு கோபம்தான் வரும். அமைதியாக நிமிர்ந்து பார்த்து கூறிய ஆரியன் மீண்டும் லேப்டாப்பில் கவனம் பதித்தான். நண்பன் கூறிய முறையிலிருந்தே அது எது என்பதை புரிந்து கொண்டான் ஜீவன். உதட்டை குவித்து ஊதியவன், காலையிலேயே வா. ஒரு மார்க்கமாக அவனை நோட்டமிட, அடச்சி அது இல்லடா, இது வேற விஷயம். உன்கிட்ட ஒன்று சொல்லணும். ஹே, உனக்கும் லவ் வந்துடுச்சா மச்சி? சூப்பர், இப்பதான் நல்ல முடிவை எடுத்திருக்க. நண்பன் எதை பற்றி பேசப் போகிறான் என்பது தெரியாமல் ஜீவன் பாட்டிற்கு ஊகித்து கொள்ள அமைதியாக அவனையே பார்த்திருந்தான் ஆரியன். இன்னுமாடா நீ என்னை புரிஞ்சுக்கல? இந்த லவ், மேரேஜ், ஃபேமிலி இது எல்லாமே இடியாட்டிக் சென்டிமெண்ட்ஸ். கண்கூடா நான் பார்த்துட்டேன். மறுபடியும் அதில் போய் விழ நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. எனிவே, நான் சொல்ல வந்த விஷயம், நான் ஒரு பொண்ணு கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன். Really I enjoyed this life. Maybe அதனால் கூட முகம் ஹாப்பியாக தெரியலாம். நண்பன் கூறி முடிக்க அதிர்ந்து போய் அவனை பார்த்தான் Jeevan. Living relationship? Oh God, நம்ம கல்ச்சருக்கு கொஞ்சம் கூட ஒட்டாத விஷயம் இது. ஏண்டா நீ இப்படி இருக்கிற? அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூட வாழு. ஜீவா, எத்தனை முறை சொல்லட்டும், மேரேஜ்க்கும் எனக்கும் செட் ஆகாது. இந்த பேச்சை இத்தோட விடுறையா? ஃபாரின் போயிட்டு வந்தியே, அந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசுவோம். அந்த டீலர்ஸ் என்ன சொல்கிறாங்க? ஆரியன் பேச்சை மாற்றிவிட ஒரு பெருமூச்சுடன் தகவல்களை கூற ஆரம்பித்தான் ஜீவன். ஆனால் மனதின் ஓரம் இவனுடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்த பெண்ணை பற்றிய எண்ணங்கள்தான். இப்படியொரு வாழ்க்கைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறாள் என்றால் அவளும் இவனுடன் சேர்ந்த ஆளாகத்தான் இருப்பாள். பணம் அது இதுன்னு இவனை பிரச்சனையில் மாட்டிவிடாமல் இருந்தால் சரிதான் என்று நினைத்து கொண்டான். தொடரும்.